தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் புதுச்சேரியை சிங்கப்பூர் போல மாற்றுவோம் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார்.
புதுச்சேரியில் அதிமுக சார்பில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் தமிழ்வேந்தன் பெயரை மாற்றி கூறியதால் கூட்டத்தில் சிறிது சலசலப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டத்தில் இருந்தவர்கள் வெளியேறத் தொடங்கினர்.
வாக்களித்து நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெறச் செய்து இந்த மாநிலம் தமிழ்நாடை போல சுதந்திரமாக செயல்படும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் துணைநிலை ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் இருப்பதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும்.
கூட்டத்திலிருந்து மக்கள் வெளியேறியதால் சிறிது நேரத்தில் இருக்கைகள் காலியாகின. எனினும் புதுச்சேரியை சிங்கப்பூராக மாற்றுவோம் உள்ளிட்ட வாக்குறுதிகளை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார்.
இந்த புதுச்சேரி தனி மாநிலமாக அந்தஸ்து பெற வேண்டும் என்றால் அதிமுக வெற்றி பெற வேண்டும். இது ஒரு சுற்றுலா மையம். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது ஒரு சிங்கப்பூர் போல இந்த புதுச்சேரி மாற்றி அமைக்கப்படும். இந்த பகுதி கூட 90 ஏக்கர் சொன்னாங்க. உப்பளம் பக்கத்தில் உப்பளம் அந்த பக்கத்தில் 150 ஏக்கர் இருக்குது. ஒரு அற்புதமான இன்றைக்கு ஒரு கண்காட்சி அமைக்கப்பட்டு இன்றைக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த அமைப்பை ஏற்படுத்த முடியும்.
இதனிடையே பிரச்சார கூட்டத்தின் மேடைக்கு பின்புறம் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.